தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணைக்கு வரும் வியாழக்கிழமை நேரில் ஆஜராக பாஜக பொருளாளர் எஸ்.ஆர். சேகருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் ஆட்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். வழக்கை விசாரித்து வரும் சிபிசிஐடி போலீசார் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி நயினார் நாகேந்திரன், பாஜகவின் தமிழ்நாடு அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம், பாஜக பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் ஆகியோருக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். அதனை எதிர்த்து கேசவ விநாயகம் தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அவரை நேரில் ஆஜராக உத்தரவிட்டது. அதேபோல் சம்மனுக்கு எதிராக எஸ்.ஆர். சேகர் தாக்கல் செய்த மனு நீதிபதி ஜி. ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே விசாரணை நடத்திய நிலையில் மீண்டும் விசாரணை தேவையற்றது என்று மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். விசாரணைக்கு ஆஜராவதில் என்ன தயக்கம் என்று கேள்வி எழுப்பிய அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் உதயகுமார், அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் ஏற்கனவே ஆஜரானதை சுட்டிக்காட்டினார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி வரும் வியாழக்கிழமை பாஜக பொருளாளர் எஸ்.ஆர். சேகரை நேரில் ஆஜராக உத்தரவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.